Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
சட்டப்பேரவை தேர்தல் பணிகளை திறம்பட செய்யும் நிர்வாகிகளுக்கு இருசக்கர வாகனங்கள் வழங்க முடிவு செய்திருப்பதாக ஓ பன்னீர்செல்வம் அணியின் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் முத்தியால்பேட்டை ஆர் வி ரஞ்சித்குமார் அறிவித்துள்ளார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் அதிமுக உரிமை மீட்புக் குழு என்ற பெயரில் தனி அணியாக செயல்பட்டு வரும் நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளராக முத்தியால்பேட்டை ஆர் வி ரஞ்சித்குமார் செயல்பட்டு வருகிறார். இந்நிலையில் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளன்று காஞ்சிபுரத்தில் அதிமுக உரிமை மீட்புக் குழு சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ள நிலையில் ஓபிஎஸ் பங்கேற்க உள்ளதால் அப்பணிகள் குறித்து ஆர் வி ரஞ்சித்குமார் ஆலோசனையில் ஈடுபட்டார். இதனை செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சட்டப்பேரவை தேர்தல் பணிகளை திறம்பட செய்யும் நிர்வாகிகளுக்கு இருசக்கர வாகனங்கள் வழங்க முடிவு செய்திருப்பதாக அவர் தெரிவித்தார்.
அந்த மாநாட்டு சம்பந்தமாக இன்று ஆலோசனை கூட்டம் சிறப்பாக நடைபெற்று எல்லாருடைய ஒத்துழைப்பும் இங்கே சிறப்பாக இருந்துச்சு. எங்களோட எங்களுடைய கட்சி வளர்ச்சிக்காக எங்களுடைய கழக மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும், ஒன்றிய கழக செயலாளர் அனைவருக்கும் ஸ்ப்ளெண்டர் பைக்கு வழங்கப்படும் என்பதையும், ஊராட்சி செயலாளர் இரநூத்தி எழுபத்தி நாலு ஊராட்சிக்கும் ஒவ்வொரு எக்ஸல் சூப்பர், அந்த டிவிஎஸ் எக்ஸல் சூப்பர் அந்த இருசக்கர வாகனமும்.